பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேடம் உங்களுக்கு புடலங்காய் பிடிக்குமா பூசணிக்காய் பிடிக்குமா? புடலங்காய் பூசணிக்காய் ரெண்டுமே காய் தானே. அந்த ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது, அது எல்லாமே எனக்கு பிடிக்கும் இப்படின்னு நான் பேசினா உங்களுக்கு என்ன காண்டாகும், ஏன்டா வெண்ண கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிற அப்படின்னீங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி விசித்ராமோட இன்டர்வியூ இருந்தது. ஸோ இன்டர்வியூ எடுக்கிற பையனுக்காவது கொஞ்சமாவது சாப்பாடு போடுங்க vijaytv, கொஞ்சம் சாப்பாடு போட்டு அந்த பையனை தெம்பா ஏதாவது கேள்வி கேட்க சொல்லுங்கள். ஏன்னா பிக் பாஸ் சீசன் எவ்வளோ மொக்கையாக இருந்துச்சோ அதை விட மொக்கையாக இருக்குது அவங்களோட இன்டர்வியூ. அவரும் வந்து கேள்வின்ற பேரில் ரொம்ப சாஃப்ட் அண்ட் செட்டில் அவர் கேள்வி கேட்குறதுக்கும் அதுக்கு இந்த மதர் தெரேசா ஒரு பதில் கொடுத்துச்சு பாருங்க. உங்களுக்கு இந்த வீட்டில் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாரு? எனக்கு எல்லாருமே ஃபேவரேட் தான். ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது. ஒருத்தர் இமோஷன்ஸ் காமிப்பாங்க, ஒருத்தங்க நல்லா ட்ராமா பண்ணுவாங்க, ஒருத்தங்க நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன்ஸ் தான். அந்த வீட்டில் யார் ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருமே ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் தான். எல்லாருமே ஒவ்வொரு விதமான இமோஷன்ஸ் காமிச்சிருக்காங்க, ஒவ்வொரு விதமான கேம் பிளே பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஸ்ட்ராங்கஸ்ட் தான். அதாவது இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படின்வாங்க இல்லையா, அதுதான் நம்ம விசித்ரா. ஸோ பர்சனலி விசித்ராக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அர்ச்சனாவை பிடிக்காது, அவங்களுக்கு மாயாவை பயங்கரமாக பிடிக்கும். அந்த வீட்டில் அவங்க பல இடங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. மாயாவுக்கு வயசுக்கு மீறின ஒரு அறிவு இருக்குது. அவரோட அறிவை பற்றி நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். அந்த பொண்ணுக்கு இந்த வயசுல இவ்வளோ அறிவா அப்படின்லாம் நான் வியந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு என்னென்னமோ உருட்டினாங்க. பட் இப்போ வெளியே அர்ச்சனாக்கு சப்போர்ட் இருக்குது. ஸோ அதனால நம்ம அவளை ஒன்றும் பேசவும் முடியாது. அதே நேரத்துக்கு அர்ச்சனா ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்றதையும் நம்மளை ஒத்துக்க முடியாது இல்லையா? அதனால ரொம்ப சேஃபாக எல்லாரும் ஸ்ட்ராங் பிளேயர், எல்லாரும் என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட். சரி, யார் தான் டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படின் போது எல்லாரும் ஒவ்வொன்றும் சொன்னாங்க. அர்ச்சனா ஒரு சிலர் சொன்னாங்க, மாயா ஒரு சிலர் சொன்னாங்க, தினேஷா சொன்னாங்க. உன்னோட பாயிண்ட்ல உனக்கு யார் ஃபேவரேட், உன்னோட பாயிண்ட்ல நீ யார் ஸ்ட்ராங்னு நினைக்கிற அப்படின்ற கேள்விக்கு எதுக்குமே ஒரு ப்ராப்பரான ஆன்சரே வரல. எல்லாத்துலேயும் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும் எல்லாரையும் பிடிக்கும் அப்படின்னு ரொம்ப சேஃபாக ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாங்க விசித்ரா. ஆனால் அதுவே விசித்ரா சைட் வரும்போது எப்படி பேசுறாங்க அப்படின்னா, நான் ரொம்ப ஒரு நல்ல பேரோட வெளியே வந்திருக்கேன். எது நீ நல்ல பேரோட வெளியே வந்திருக்க? ஸோ நான் சொல்லலைங்க, விசித்ராவே சொல்லிக்கிறாங்க. அவங்க பிக் பாஸ் போகும்போது ஒரு ஆசிலேஷன் இருந்ததா, நல்ல பேர் வருமா எப்படி வரும் அப்படின்ற பயம் இருந்தா. பட் இன்னைக்கு எல்லாரும் விசித்ரா மம்மி விசித்ரா மம்மின்னு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், அதுவும் நேற்று பிறந்த குழந்தை, இன்னைக்கு பிறந்த குழந்தை, அப்பா வயசுல இருக்கிறவங்க, அண்ணன் வயசுல இருக்கிறவங்க, தாத்தா வயசுல இருக்கிறவங்க, செத்து போன தாத்தா, இப்படி அத்தனை பேருக்கும் விசித்ரா ஃபேவரட்டா இருக்காங்களாம். எல்லாரும் விச்சு மம்மி விச்சு மம்மி அப்படின்னு பயங்கரமா அன்பு கொடுக்குறாங்களாம். இவ்வளோ ஒரு நல்ல பேரோட நான் வெளியே வந்ததே ரொம்ப பெருசா இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிமேல் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவேன் அப்படின்னாங்க. இவ்வளோ நேரம் நீங்க பேசும்போது மற்றவங்களை நீங்க பேசும்போது எல்லாரும் ஒரே மாதிரி தான், அப்படிதான்டா, எல்லாரும் ஈக்குவல் தான்டா அப்படின்னு சொன்னீங்களே, ஆனா உங்களுக்குன்னு வரும்போது மட்டும் எப்படிதான் அப்படிலாம் தற்பெருமை பேச முடியுமோ? ஆனால் அதுதான் உங்களுக்கும் வின்னருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். இப்போ அர்ச்சனா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அர்ச்சனாக்கு அவ்வளோ ஓட்ஸ் வந்தது. பட் அர்ச்சனா அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, வந்து இவ்வளோ ஓட்ஸ் நமக்கு தான் அப்படின்றது அவங்களுக்கு பெருமையான விஷயம் தான். பட் அதை அப்படி நம்ம வந்து ரொம்ப தற்பெருமை பேசக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு வந்திருக்கலாம், இல்லை ஒருத்தரை பிடிக்காம வந்திருக்கலாம், இல்லை ஏதோ என்னோட ஸ்டாண்டு பிடிச்சி வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இவங்க பேசும்போது என்னதான் பிடிக்குது, என்ன எல்லாரும் விச்சு மாமி விச்சு மாமின்னு கொண்டாடுறாங்க அப்படின்றதாகட்டும். அடுத்ததான் அர்ச்சனா பேசும்போது சொல்லியிருப்பாங்க அவங்களோட இன்டர்வியூல, நம்ம எல்லாருமே மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். நானும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம யாருமே சூப்பர் ஹியூமன்ஸ் கிடையாது. 100% நம்மளால் ட்ரூவாக இருக்க முடியாது. ஸோ ஏதோ ஒரு இடங்களில் நம்ம செல்ஃபிஷாக இருந்திருப்போம், ரிவெஞ்ச் கேம் ஆடி இருப்போம். பட் அதை நான் கரெக்ட் பண்ணி நான் விளையாடி இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன் archana சொன்னாங்க. பட் இங்கே விசித்திரா அவங்க பண்ண எந்த ஒரு தப்பையும் அவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்லை. லைக் இப்போவும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வெளியே வரும்போது ஒரு நல்ல பேரோட வந்திருக்கேன், மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவங்க யாரையும் மிதிச்சு மேலே வரலையாம். என்ன சொன்னா மர்க்கா சொல்லு அப்படின் போது நான் யாரையும் மிதிச்சு மேலே வரல அப்படின்னு ஒவ்வொருத்தரோட இமோஷன்ஸை மிதிச்சு மேலே வந்தவங்க தான் விசித்ரா. ஏன்னா விசித்ராக்கு தெரியும் மக்கள் ஒரு இமோஷனல் ஃபூல்ஸ், அவங்க கிட்ட எந்த இமோஷன்ஸை கொண்டு போய் சேர்த்தா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சு ஒவ்வொருத்தரோட இமோஷன்ஸையும் வச்சு மக்கள் கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு விசித்ரா பண்ணாங்க. அப்படி அவங்க ஒரு சுப்பீரியராக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதில் எங்கேயோ ஒரு இடத்துல பிரேக் ஆகுது. அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மற்றவங்களுக்கு புரியுது. அதாவது dinesh, Vishnu அவங்களுக்குலாம் வந்து விசித்ராவோட ஸ்ட்ராட்டஜி புரிஞ்சு அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா உன்னோட வளர்ப்பு சரியில்லை, உன் கூட எவ்வளோ இருக்க மாட்டா, நீ இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்ற அளவுக்கு எவ்வளவோ விஷயங்கள் பேசிட்டு பட் இன்னும் அதை நியாயப்படுத்துற மாதிரி வெளியே வரும்போது எனக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்கே, நான் எதுவும் பண்ணலையே, நான் நல்ல பேரோட தானே வந்திருக்கேன், என்ன பயங்கரமான அன்கண்டிஷனல் லவ் தராங்களே, என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களே அப்படின்றாங்க. யார் உங்களை அக்செப்ட் பண்ணது? ஸோ இதெல்லாம் எதுக்கு அவங்க சொல்ல வராங்க அப்படின்னா, நான் எந்த தப்பும் பண்ணலை, நீங்கள் பார்க்குற பார்வை வேறு. இப்போ மக்களை நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆங்கிள் இருந்து பார்க்குறீங்க, நான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து பார்த்துருக்கேன், ஸோ நான் ஒரு ஆங்கிளில் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி ஏதோ ஒரு இடங்களில் நான் உங்களை வருத்தப்பட வச்சிருந்தா உங்களுக்கு வந்து என் மேலே ஏதாவது ஒரு சின்ன ஆதங்கங்கள் இருக்கலாம். அந்த ஆதங்கம் அப்படின்றது கூட ஒரு கைண்ட் ஆஃப் லவ் தான். ஐயோ நம்ம விசித்ரா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருந்தா அது என்னோட மிஸ்டேக், நான் சாரி அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க எதையுமே உணர்ந்து பேசவே இல்லை. ஸோ இப்பவும் அந்த தப்பை மறைச்சி ஒரு கேமுக்காக இன்னொருத்தர் பர்சனல் லைஃப் எடுத்து பேசினது தப்பு தான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணாமல் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நான் விளையாடல அப்படின்னா மன்னிச்சுக்கோங்கன்ற அளவுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக முடிச்சுட்டாங்க. ஸோ அவங்க ஒரு சுப்பீரியர் சூப்பர் மதர் இல்லையா? ஆனால் இப்போ பேசும்போது ரொம்ப பொலைட்டாக எனக்கு எல்லாரும் பிடிக்கும், எல்லாரும் என்னோட ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், எல்லாரும் ஃபேவரட் கண்டஸ்டன்ட், நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசினேன் இப்படின்னு நடிச்சா மட்டும் உன்னை நம்பிடுவாங்களா? ஒரு சில முட்டாள்கள் அவங்கள நம்புவாங்க, நம்மளை வந்து கேள்வி கேட்பாங்க. எங்க விசித்ரா மாமியை கேள்வி கேட்க நீ யார், உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கும் விசித்ரா மாமியே பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்றவங்களை விட அவங்கள டிஸ்கரேஜ் பண்றவங்கள ரொம்ப பிடிக்குமாம். அதுதான் வந்து மோட்டிவேஷன் ஆஃப் சக்சஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நான் உங்க மம்மியை டிஸ்கரேஜ் பண்றதாவே நீங்க வச்சுக்கோங்க, ஏன்னா உங்க மம்மிக்கு தான் அதுதான் மோட்டிவேஷன் ஆஃப் சக்சஸ் அப்படின்றாங்க. பட் அதே தான் dinesh அந்த வீட்டுக்குள்ள பண்ணாரு. ஒரு சில இடங்கள்ல அவங்க பண்ற மிஸ்டேக்ஸ், அது மிஸ்டேக்ஸ்னு இல்லை, வாண்டடா அவங்க கிரியேட் பண்ண விஷயங்களை நீங்க இப்படி பண்றீங்க, நீங்க இது கண்டென்ட்காக தான் பண்றீங்கன்ற உண்மையை சொன்னதுக்கு நீ எல்லாம் இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இன்னைக்கு வெளியே மம்மி வந்து நடிச்சிட்டு இருக்கு. அது எப்படிப்பட்ட டம்மி மம்மி அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இன்டர்வியூ ரொம்ப பிளாங்கா பிளைண்டா பார்க்கவே எரிச்சலாக இருந்தது. எதுக்குமே ஒரு ப்ராப்பரான ஆன்சர் கிடையாது. அவங்கள பத்தி பேசும்போது மட்டும் என்ன நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற அளவுக்கு தற்பெருமை தான் இப்பயும் விசித்ராட்ட இருந்தது. மம்மி உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, நீ இப்படியே உளறிட்டுரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பார்க்கலாம் வேற ஏதாவது இன்டர்வியூ கொடுக்குறாங்களா, அதில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் விசித்ரா பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.